வணக்கம் நான் முருகன். விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் 6 மாதத்திற்கு தற்காலிக நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அதை பார்க்கறதுக்கு முன்னால இந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் யார் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். தமிழகத்தினுடைய முதல் பெண் IPS அதிகாரியான திலகாவதி அவர்களுடைய சகோதரி மகன் தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். இவருடைய பூர்வீகம் திருச்சி. இவருடைய தாய் தற்கொலை செய்து கொண்டார். அதன் பிறகு அவருடைய பெரியம்மாகிய திலகாவதி IPS அரவணைப்பில் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வளர்ந்திருக்கிறார். தன்னுடைய பள்ளி படிப்பை எல்லாமே திருச்சியில் தான் முடிச்சிருக்காரு. அதன் பிறகு இவருடைய தாய் மரணத்திலிருந்து இவரை மனம் மாற்ற வேண்டும் என்பதற்காக அவருடைய பெரியம்மா அவர்கள் ஸ்போர்ட்ஸ் பக்கம் இவரை டைவர்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கு ஒரு நல்ல பலனும் கிடைத்திருக்கிறது. ஸ்போர்ட்ஸ்ல மிகுந்த ஆர்வம் கொண்டவராக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விளங்கியிருக்கிறார். அதன் காரணமாக ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் தான் மெட்ராஸ் கல்லூரியில் இவர் மெட்ராஸில் படிச்சிருக்கிறாரு. கல்லூரி படிக்கும் பொழுதே அரசியல் மீதும் அரசியல் தலைவர்கள் மீதும் மிக்கம் ஆர்வம் கொண்டவராக இருந்திருக்கிறார். அதன் காரணமாக இவர் தமிழ்நாடு ஒலிம்பிக் கமிட்டியினுடைய துணைத் தலைவராக தமிழகத்திலும் இருந்திருக்கிறார். அப்படிதான் அவருடைய மனைவியை சந்திச்சிருக்கிறார். மார்டின் லாட்டரி அதிபர் மார்டினுடைய மனைவி அங்குதான் சந்திச்சிருக்கிறார். அதன் மூலமாக காதல் திருமணம் ஏற்பட்டு, காதல் ஏற்பட்டு திருமணம் செஞ்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவருக்கு மிகவும் பிடித்த அரசியல் தலைவர்கள், உலக தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஹிட்லர் அவரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் மிகவும் பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக பிடித்த தொழிலதிபர் வரிசையில முதலிடத்தில் இருப்பது திருபாய் அம்பானி அவர்களை மிகவும் பிடிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அரசியல் மீதும் தேர்தல் மீதும் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக ஆதவ் அர்ஜுனா இருந்திருக்கிறார். இதனால அதற்குண்டான ஆராய்ச்சியிலும் அதற்குண்டான முயற்சியிலையும் முன்னேற்பாடையும் பண்ணியிருக்கிறார். அதன் அடிப்படையில தான் தேர்தலை பற்றி இவர் வியூகம், தேர்தலை பற்றி இவர் மிக ஆர்வம் கொண்டிருந்த காரணமாக 2016 இருந்து திராவிட முன்னேற்றத்திற்காக தேர்தல் பணிகளை இவர் முன்னிறுத்து செய்திருக்கிறார். ஒன் இந்தியா என்ற நிறுவனத்தையும் ஏற்படுத்தி அதன் மூலமாக தேர்தல் பணிகளை, தேர்தல் முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார் 1-2 கட்சிகளுக்கு. அப்படி 2019 தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பிரசாந்த் கிஷோருடன் இணைந்து தேர்தல் வியூகங்களை அமைத்து கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்துடன் ஏற்பட்ட ஒரு மனக்கசப்பின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த தேர்தல் வியூக பணியிலிருந்து வெளியேறி வந்துட்டிருக்கிறார். அதன் பிறகு இந்த வருஷம் 2024 ஜனவரி மாதம் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொது செயலராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதிலிருந்து அவருடைய அரசியல் பயணம் தொடங்குகிறது. சரி, அடுத்ததாக ஆட்சியில் பங்கு என்ற ஒரு மிகப்பெரிய அணுகுண்டை முதல் முதலாக வீசியது திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி வீசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, congres கட்சியினுடைய தமிழக தலைவராக இருக்கின்ற செல்வ பெருந்தகை அவர் தான் இந்த அணுகுண்டை வீசினார். சில மாதங்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும் 2026 சட்டசபை தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை முதல் முதல் வீசிட்டு அமைதியா இருந்துட்டாரு. அந்த குண்டு அடுத்ததாக வெடிக்க தொடங்கி இருக்கிறது. அந்த குண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவருடைய கையிலிருந்து வாயிலிருந்து அந்த குண்டு வெடித்திருக்கிறது. எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும்னு திருமாவளவன் அவர்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதன் பிறகு என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இப்படி அவர் சொல்லுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினோட கடந்த சட்டசபை தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்ற விடுதலை சிறுத்தைகள் ஒரு சில எம்எல்ஏக்களையும் வெற்றி பெற்றாங்க. அப்படி வெற்றி பெற்று ஆட்சியில் தற்பொழுது பங்கு பெறவில்லை என்றாலும் கூட்டணியில் பங்கு பெற்று 3.5 வருஷம் ஆகிறது. இந்த 3.5 வருஷத்துல தன்னுடைய ஜாதி காரணத்தும் தன்னுடைய இனத்துக்காகவும் எந்த விதமான நன்மையும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யவில்லை. அதன் காரணமாக இப்படியே இந்த கூட்டணி தொடர்ந்து 2026 தேர்தலை சந்தித்தா நம்மளுடைய இனத்துக்காரன் நம்மளுக்கு கண்டிப்பா ஓட்டு போட மாட்டான் அப்படின்னு நிச்சயமா திருமாவளவன் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதன் காரணமாக நம்மளா கட்சியிலிருந்து வெளியே போகக்கூடாது, அவங்களா நம்மளை வெளியேற்றணும், அதற்காக ஒரு அணுகுண்டு தான் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று அவர் முதன் முதலாக ஒரு அணுகுண்டை போட்டார். அந்த அணுகுண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்போதைய முதலமைச்சர் mk stalion அவர்களால் வெற்றிகரமாக செயலிழக்கப்பட்டது. இரண்டாவது ஒரு அணுகுண்டை போட்டார். அந்த அணுகுண்டு என்னவென்றால், மது ஒழிப்பு மாநாடு என்ற ஒரு மாநாட்டை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் thol thirumalavan அவர்கள் மாநாட்டை தொடங்கினார். அது நிச்சயமா தற்பொழுது ஆட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக முடியும் என்று தெரிந்து கொண்ட ராஜதந்திரம் தெரிந்த முதலமைச்சர் அவர்கள் என்னுடைய கட்சி சார்பாக 2 பேர் அந்த மாநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு RS Bharathi அவர்களும் இளங்கோ அவர்களையும் அனுப்பி வைத்து முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் அந்த மாநாடு கொண்டு வரப்பட்டு அது ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாடாகவே முடிந்திருக்கிறது. அதிலேயும் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற்றுவிட்டார். அதன் காரணமாக தன்னால் இனி நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது என்று தெரிந்து கொண்ட அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்களை வைத்து இந்த காயை நகர்த்திருக்கிறார். அடுத்ததாக விகடன் குழுமம் அம்பேத்கரனுடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு விஜயுடன் இணைந்து திருமாவளவன் அவர்கள் பங்கேற்கக்கூடிய வகையில் ஏற்பாடு செய்திருந்தது. அதை நன்றாக புரிந்து கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம் இதுவும் ஒரு கூட்டணியை உடைக்கும் வேலை என்று தெரிந்து கொண்டு திருமாவளவன் அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளாத வகையில் ஏற்பாடு செய்துவிட்டது. உடனே திருமாவளவன் அவர்களும் ஒரு நீண்ட அரசியல்வாதி அல்லவா, துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்களை கலந்து கொண்டு அனுமதித்திருக்கிறது. கலந்து கொண்டு அனுமதித்தது மட்டுமல்லாமல் என்ன பேச வேண்டும் என்று அவருக்கு எந்த விதமான கைட்லைனும் வழங்கப்படவில்லை. அதனால் நிச்சயமாக அவர் அரசியல் பேசுவார் என்று நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார் திருமாவளவன் அவர்கள். அதன் காரணமாக விஜயனுடைய இந்த புத்தக விஜயுடன் பங்கேற்ற அந்த அம்பேத்கர் புத்தக விழாவில் கலந்து கொண்ட ஆதவ் அர்ஜுனா அவர்கள், பிறப்பால் ஒருவர் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, தாழ்த்தப்பட்ட ஒருவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், இப்படி 3 கருத்துக்களை வெளியிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வயிற்றில் புலியை கரைத்தார். அதன் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து கூட்டணியில் நீடிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் தற்பொழுது தற்காலிகமாக 6 மாதங்களுக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியிலிருந்து நீக்க வைக்கப்பட்டிருக்கிறார். ஏன் என்று கேட்டால் நிரந்தரமாக நீக்கவில்லை, இதுவும் அவருடைய ராஜதந்திரம் தான். சரி, திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலத்திலுமே கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைத்தது கிடையாது, வெற்றியும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கின்ற இரண்டாவது பெரிய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சிகள். அந்த கட்சி இல்லாமல் 2026 தேர்தலை சந்தித்தால் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றி பெறாது என்ற சூழ்நிலை. அதன் காரணமாக தான் இப்போது இருந்தே அந்த கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொள்ள திராவிட முன்னேற்ற கழகம் முனைத்திருக்கிறது. அதில் தற்காலிகமாக சில சில வெற்றிகளை பெற்றிருக்கிறது ஒழிய இது 2026 வரை இந்த வெற்றி கிடைக்குமா என்று முதலமைச்சர் அவர்களுக்கு வெற்றி கிடைக்குமா என்று தெரியவில்லை. அடுத்ததாக மார்ட்டின் அவர்கள். மார்ட்டின் அவர்கள் ஒரு லாட்டரி அதிபர், ஒரு மிகப்பெரிய லாட்டரி தொழிலதிபர் என்பதில் சந்தேகமில்லை. அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் நிதியாக 1500 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 800 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். ஏன் இவங்களுக்கெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் இந்த பணத்தை கொடுத்துக்கிட்டு தன்னுடைய மருமகனே ஒரு கட்சி ஆரம்பிச்சு, இனிமேல் கட்சி ஆரம்பிச்சா போதும், யாரும் நம்மகிட்ட பணம் கேட்க மாட்டாங்க, நம்மளை யாரும் மிரட்ட முடியாது. உதாரணத்திற்கு SRM குழுமத்தினுடைய தலைவர் பாரிவேந்தர் எடுத்த முடிவு போல முன்றைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அழகிரி அவர்களால், முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய மகன் அழகிரி அவர்களால் SRM கல்லூரியை எழுதி கொடுக்க வேண்டும் என்று மிகப்பெரிய அழுத்தம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அதன் விளைவாக பாரிவேந்தர் அவர்கள் தாங்கிட்ட இருக்க பணத்தை எல்லாம் எடுத்து இந்தியா தமிழகம் முழுக்க உள்ள கட்சி ஜாதிக்காரங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து தனக்கு ஆதரவு வேணும்னு சொல்லி கட்சி ஆரம்பித்து அந்த பிரச்சனையை அத்தோடு அமைக்கிட்டாரு. இப்பொழுது ஒரு வெற்றிகரமான அரசியல் தலைவராகவும் வலம் வந்துகிட்டு இருக்காரு. அதே போல ஏன் மற்ற கட்சிக்காரங்களுக்கெல்லாம் நம்ம பணம் தரணும்னு சொல்லிட்டு லாட்டரி மார்ட்டின் அவர்கள் தன்னுடைய மருமகனை ஒரு கட்சி ஆரம்பிக்க அறிவுறுத்தியிருக்கலாம், அல்லது கட்சி ஆரம்பிப்பதற்கான முன் ஏற்பாடாக கூட இது இருக்கலாம் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். மொத்தத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வருங்காலத்தில் ஒரு அரசியல் கட்சி, வெற்றிகரமான கட்சி ஆரம்பிக்க போகிறார் என்பதுதான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.